ஸ்கூல் லீவ் விட்ட மொதல் நாளே என் வீட்டையே தலைகீழாக மாற்றிட்டாங்க என் பசங்க. என் பாப்பா திடீர்னு கத்திக்கிட்டு இருந்தா, என்னடா கத்துறான்னு போய் பார்த்தா எதையோ தட்டிக்கிட்டு இங்கிலீஷில் பாட்டு பாடிட்டு இருக்கு. சரி அது பாட்டு விளையாடுதே, நான் பாட்டு கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருந்தா திடீர்னு எழுந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டு அதோட சொப்பு சாமான ஒன்று ஒன்றா கழுவுறேன்னு கிச்சன் ஃபுல்லாக தண்ணியாக்கி விட்டா. ஸ்கூல் லீவ் விட்ட மொதல் நாளே இந்த பாடம், இன்னும் 39 நாள் இருக்கு, எப்படா சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க சொல்லி என் பையன் வந்து என் பொண்ணை ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டான். அடித்தோடனே அவள் சும்மா இருப்பாளா, ஒரே ரகலை. அந்த ரகலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுருக்கீங்களா, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் ரோதனை எழுதிட்டு வெளியில் கிளம்பிட்டான். கொஞ்ச நேரம் படுக்கலாம் நான் படுத்தா அந்த நேரம் பார்த்து என் பாப்பா ஸ்டாப்லரை கையில் வச்சிருந்தது. எம்மா ஸ்டாப்லரை கொடுன்னு வாங்கி எடுத்து வச்சுட்டு நான் கிச்சனுக்குள்ளே வந்தால் நானும் சமைப்பேன்னு வந்து சமைச்சிற வேகத்தில் கையில் சூடு வச்சுட்டு வெளியில் போயிட்டான். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் டியூஷனில் வந்து உட்காந்தா டியூஷன் பசங்களை ஒரு ஒருத்தராக உள்ளே விட்டு கதவு சாத்தி தாப்பால் போட்டான். இதை பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு படத்தில் பேய் உள்ளே வந்த குழந்தைங்கள வெளியில் அனுப்பாமல் உள்ளே வச்சு காணாமூச்சி விளையாடும் பாருங்க, அந்த படம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அது என்ன படம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்கள என்னென்ன சேட்டை பண்ணுறாங்கன்றதும் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாய்.